தலைவர் கலைஞர் வந்து உடம்பு சரியில்லாத இருந்தார். அப்போ பிரதமர் அப்போ மோடி வரார். நாங்கள் எல்லாம் உட்காந்துருந்தோம். நாங்கள்லாம் வெளியே வந்தோம். உடனே தலைவர் சொன்னார், இல்லையே உட்காரியா அப்படின்னார். அப்புறம் மோடி இப்படி சுற்றி பார்த்தார். கோபாலபுரம் வீடு தான் எல்லாம் முழுதான் தெரியுமே, சின்ன வீடு, சின்ன தெரு. பார்த்த உடனே மோடி இப்படி பார்த்துட்டு தலைவர் கலைஞரிடத்தில் கேட்டார்கள், இவ்வளவு செல்வாக்கு படைத்த நீங்கள் இந்த சின்ன வீட்டில் இருக்கீங்களே, நீங்கள் வாங்க, டெல்லியில் எனக்கு பெரிய வீடு இருக்குது, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கூப்பிட்டார். தலைவர் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், உங்க வீடு பத்தாதுன்னார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தலைவர் கலைஞர் வந்து உடம்பு சரியில்லாத இருந்தார். நாங்கள் வீட்டில் க இரவு மாலை இரவு மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு அங்கே போவோம். அங்கே உட்காந்து இருந்தோம். உட்காந்துருக்கிற போது தலைவர் கேட்டார், அப்போ பிரதமர் அப்போ மோடி வரார். மோடி வந்துட்டு கோபாலபுரம் வீட்டுக்கு வரார். நாங்கள் எல்லாம் உட்காந்துருந்தோம். நாங்கள்லாம் வெளியே வந்தோம். உடனே தலைவர் சொன்னார், இல்லையே உட்காரியா அப்படின்னார். தளபதி உட்காந்தா நானும் உட்காந்துருந்தோம். மோடி வந்த உடனே பார்த்துட்டு கையை பிடிச்சி கையை பிடிச்சிட்டு உடம்பெல்லாம் பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. அப்புறம் மோடி இப்படி சுற்றி பார்த்தார். கோபாலபுரம் வீடு தான் எல்லாம் முழுதான் தெரியுமே, சின்ன வீடு, சின்ன தெரு, ஒரு சின்ன அறை. அந்த அறையில் இப்படி உட்காந்துருக்கார், பார்த்து உட்காந்தார். பார்த்த உடனே மோடி இப்படி பார்த்துட்டு தலைவர் கலைஞரிடத்தில் கேட்டார்கள், என்ன கலைஞர் அவர்களே, நீங்கள் எது அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தீர்கள், கிட்டத்தட்ட பத்து பேரை பிரதமராக ஆக்கியவர்கள் நீங்கள், நீங்கள் பத்து ஜனாதிபதியை உருவாக்கி இருக்கிறீர்கள், இன்று ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கத்திற்கு தலைவராக இருக்கிறீர்கள், உலகத்தில் யாருமே கிடையாது, இவ்வளவு செல்வாக்கு படைத்த நீங்கள் இந்த சின்ன வீட்டில் இருக்கீங்களே, நீங்கள் வாங்க, டெல்லியில் எனக்கு பெரிய வீடு இருக்குது, என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கூப்பிட்டார். தலைவர் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், உங்கள் வீடு பத்தாதுன்னார். நான் கூட பயந்துட்டேன், என்னடா தலைவர் பெரிய வீடா கேட்க போறாருன்னு சொல்லிட்டாரு. உங்கள் வீடு எங்களுக்கு பத்தாது, காரணம் எனக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேர் தங்கறதுக்கு வீடு இல்லை இப்பன்னு சொன்னார். எப்படிப்பட்ட தலைவர், எப்படிப்பட்ட வரலாறுகள்! இந்த இயக்கத்தை பற்றி எல்லாம் நாள் முழுதும் பேசி, அதாவது சாதனைகள் எல்லாம் ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளவு சாதனைகள். ஒவ்வொரு நாளும் ஒரு சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் எங்களை பண்டு எடுத்துட்டாங்க. காலையில் கிளம்பி வந்துட்டு எல்லா இது தொழில்துறையை சார்ந்தவர்கள், விவசாயிகள் எல்லாரையும் கூட்டு வச்சு அவங்கள போய் கேளுங்க. இப்போ இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே நாங்கள் இது எல்லாத்தையும் எழுதி நாங்கள் அவருக்கு அனுப்பணும். தலைவர்கிட்ட யாராவது ஒருத்தன் ரைடு ரோட்டில் நின்று ஒரு வெள்ளை பேப்பரை சும்மா அப்படி கை அசைச்சிங்கன்னா வண்டி தானா நின்றுட்டு வந்தவங்க எந்த முதலமைச்சர் சார் இதெல்லாம் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. சாதாரண மக்களோடு மக்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டுகிற ஒரு மாபெரும் தலைவன், வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிற தலைவன், இந்தியாவிற்கு மட்டும் தலை உலகத்திற்கே இருக்கிற தலைவன். இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை திட்டங்களையும், இந்தியாவிலே இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்கள் அத்தனையும் வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டிலே இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகளும் திட்டங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இல்லந்தேடி கல்வி நீங்களும் நான் நினைச்சு பார்க்க முடியுமா?
யார் நினைச்சோம்? வீடு தேடி மருத்துவம் யார் நினைச்சு பார்த்தோம்? இப்படி பல்வேறு வகையான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தங்க தலைவருடைய ஆட்சி தொடர்வதற்காகத்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களை சென்று சேர இன்னும் நிறைய செய்ய இருக்கிறார். அவர்னா பார்த்தீங்கன்னா சார், ஒரு முதலமைச்சர் அவர் கேட்டாரு, என்னங்க உங்க கோரிக்கை என்னங்க அப்படின்னு தான் நாம கேட்போம். பார்த்தோம்னா நாசர் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏதாவது இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு தான் நாம கேட்போம். இந்த தங்க தலைவர் தளபதி அவர்கள் மக்களை பார்த்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். உலகத்துல எந்த முதலமைச்சர் தான் இவ்வளவு துணிச்சலா கேட்க முடியும்? உங்களுக்கு என்று ஒரு கனவு இருக்கிறல்லவா, அந்த கனவை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். இப்படி பல்வேறு வகையான சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருடைய ஆட்சி தொடர வேண்டும். இங்க வந்து கும்மிடி பூண்டிகள் அந்த காலேஜ் கிலேஜ் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கவலையே படாதீங்க. உங்க இது கொடுத்தோம்னா அடுத்த நிமிஷம் நிறைவேற்றிடும், கவலையப்படாதீங்க. எதை வேண்டுமானாலும் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று சொல்வார்கள். தட்டாமையை தருகிற ஆட்சி இந்த ஆட்சி என்பதை மட்டும் சொல்லி அந்த தலைவர் இன்னும் ஒரு நூறாண்டு வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.